விருத்தாச்சலத்தில் காங்கிரஸ் கட்சி மாவட்ட தகவல் தொழில்நுட்ப பிரிவு மாவட்ட செயலாளர் செந்தமிழ் செல்வன் பிறந்த நாளையொட்டி பள்ளி மாணவர்களுக்கு நோட்டு புத்தகங்கள் வழங்கினார். கடலூர் மாவட்டம் விருத்தாசலத்தில் காங்கிரஸ் கட்சியின் மாவட்ட தகவல் தொழில்நுட்ப பிரிவு மாவட்ட செயலாளரும் எஸ்சி எஸ்டி பிரிவு விருத்தாச்சலம் தொகுதி தலைவருமான செந்தமிழ் செல்வன் அவர்களின் பிறந்த நாளையொட்டி பள்ளி மாணவர்களுக்கு நோட்டு புத்தகங்கள் வழங்கும் நிகழ்ச்சியானது நடைபெற்றது. கடலூர் மேற்கு மாவட்ட செயலாளர் இளங்கோமணி நல்லதம்பி அவர்களின் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் விருத்தாச்சலம் நகராட்சிக்குட்பட்ட காந்திநகர் பன்னீர்செல்வம் உதவி பெறும் துவக்கப்பள்ளி மற்றும் மேட்டுக்காலனி அரசு துவக்கப் பள்ளியில் பயிலும் இருநூற்றுக்கும் மேற்பட்ட மாணவர்களுக்கு நோட்டு புத்தகங்கள் வழங்கியும் இனிப்புகள் வழங்கியும் பிறந்தநாள் விழாவை கொண்டாடினர். இதில் ஊடக பிரிவு நகர தலைவர் மோகன்தாஸ், எஸ்சி எஸ்டி பிரிவு மாவட்ட துணைத் தலைவர் ராசப்பன், நகர தலைவர் ஜெகதீஸ்வரன், நகர ஊடக செயலாளர் வழக்கறிஞர் சரத்குமார், நகர துணைத் தலைவர் பட்டறை முருகன், ஆட்டோ மூர்த்தி, ரமேஷ், தமிழ்வாணன், சிட்டிசன், முத்துக்குமரன், தரணீஸ்வரன், லோகேஷ் உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள் பங்கேற்று சிறப்பித்தனர்.